Chennai-ல் இருக்கக்கூடிய பல்வேறு தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த பள்ளிகளில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கு இன்று காலை மின்னஞ்சல் மூலமாக மர்ம நபர்கள் விஷமச் செயலில் ஈடுபட்டனர். மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் ஒன்றை அந்த பள்ளிகளுக்கு அவர்கள் விடுத்த நிலையில் பரபரப்பானது சென்னை மாநகரம். காவல்துறை பல்வேறு இடங்களில் இதற்கான சோதனையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றனர். செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், நீங்க இப்ப எந்த பகுதியிலிருந்து இணைகிறீங்க? அங்க இருக்கக்கூடிய பள்ளியின் நிலை என்ன?
Chennai-ல் இன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டது போலவே சென்னை மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட 4க்கும் மேற்பட்ட பள்ளிகள் உட்பட மொத்தம் 17 பள்ளிகளுக்கு இது போன்ற ஒரு அச்சுறுத்தல் இமெயில் என்பது பெறப்பட்டிருக்கின்றது. அந்த பள்ளியுடைய அதிகாரப்பூர்வ இமெயில் ஐடிக்கு இந்த மிரட்டல் என்பது வந்திருக்கின்றது. உடனடியாக பள்ளி நிர்வாகத்தினர் அங்கிருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையரகம் ஒரு அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் மக்கள் பயப்பட வேண்டாம், இதற்கான இந்த நிரந்தர பாதுகாப்பு நடைமுறைகள் என்பது சென்னை மாநகர காவல் துறை தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது சட்டம் ஒழுங்கு போலீசார், தமிழ்நாடு காவல்துறை சார்பில் எந்தெந்த பள்ளிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததோ அந்த பள்ளிகள் முழுமையாக பாதுகாப்பு நடைமுறைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நாம் இப்போ இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னை எம்ஆர்சியில் இருக்கக்கூடிய செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளியில் இருக்கின்றோம். இந்த பள்ளிக்கும் இந்த எச்சரிக்கை என்பது இமெயில் மூலமாக மிரட்டல் என்பது விடுக்கப்பட்டிருந்தது. மர்ம நபர்கள் யார் இதில் ஈடுபட்டார்கள், இதன் பின்புலத்தில் யார் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக ஒரு சைபர் கிரைம் போலீசார் ஒரு விரிவான விசாரணை துவக்கி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 17க்கும் 17 பள்ளிகள் என்பதால் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த பள்ளிகள் தொடர்பாக மிகவும் முக்கியமாக தனியார் பள்ளிகள் என்று எச்சரிக்கை வந்ததுடன் பெற்றோர்கள் மிகவும் பதட்டத்துடன் தங்களுடைய பிள்ளைகளை அழைத்துச் செல்வதற்காக பள்ளிகளில் குழுமியிருந்தார்கள். பெரும்பாலான பள்ளிகளில் மாணவர்கள் முழுமையாக இல்லங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல பள்ளி வளாகங்கள் முழுமையாக போலீசாருடைய சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த அதாவது புதிதாக வந்திருக்கக்கூடிய பொருட்கள், மர்மமாக அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை முழுமையாக ஆய்வு செய்யக்கூடிய பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பெரும்பாலும் அந்தந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் முழுமையாக கட்டுப்பாட்டில் எடுத்து இந்த பாதுகாப்பு நடைமுறைகளை முழுமையாக முடித்திருக்கின்றார்கள். மோப்பநாய்கள் உதவியுடன் இந்த வெடிகுண்டு செயலுக்கு செய்யக்கூடிய அந்த துறையை சார்ந்த நிபுணர்களுடன் இந்த சோதனை என்பது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு 3 மணி நேரத்திற்கு மேலாக சென்று கொண்டிருக்கின்றது. மாணவர்களும் பக்கத்துடன் இருப்பதை தவிர்ப்பதற்காக அவர்கள் போலீசாரும் அங்கிருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்தினரும் வரக்கூடிய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்கி வந்தனர். தற்பொழுது பெரும்பாலான அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்கள் முழுமையாக பெற்றோருடன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனினும் இருப்பினும் பள்ளி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய வளாகங்களில் ஏதேனும் மர்ம பொருட்கள் புதிதாக இருக்கின்றதா என்பதை முழுமையாக ஒரு ஆய்வு செய்யக்கூடிய பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பள்ளி நிர்வாகத்தினரும் முழுமையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விஷம செயலில் ஈடுபட்டவர்கள் யார், எங்கிருந்து இந்த மெயில் அனுப்பினார்கள், என்ன காரணத்திற்காக பெறப்பட்டது, ஒருவர் மட்டுமே இந்த பள்ளிக்கு அனுப்பினாரா அல்லது ஒரு குழுவாக செயல்பட்டார்களா என்பது தொடர்பான ஒரு விரிவான விசாரணையை சைபர் கிரைம் போலீசார் துவக்கியிருக்கின்றார்கள். விரைவில் அதற்கான ஒரு விசாரணை மூலமாக தகவல்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையின் கூடுதல் ஆணையாளர் இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கின்றார். அப்பொழுது இது தொடர்பான ஒரு விரிவான தகவல்களை வழங்குவார் என எதிர்பார்க்கலாம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.